வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். யாழ்ப்பாணத்தில் இலங்கை தமிழரசு கட்சியை முடக்குவதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் குற்றம் சுமத்தியுள்ளார். மட்டக்களப்பு சந்திவெளி விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்ட போது அவர் இதனை கூறியுள்ளார். கல்வி சீர்திருத்தம் என்பது வெறுமனே புது பாட புத்தகங்களை அறிமுகப்படுத்துவது அல்ல என்றும் ஒட்டுமொத்த கல்வி முறைமையும் மாற்றியமைப்பதாகும் என்று பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இரத்தினபுரி நகர மண்டபத்தில் ஏற்பாடு செய்திருந்த நிகழ்வில் கலந்து கொண்ட போது பிரதமர் இதனை தெரிவித்தார். பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் சுமையாக அமையாத கல்வி முறைமையை உருவாக்குவது தமது அரசியல் இயக்கத்தினுள் தொடர்ச்சியாக கலந்துரையாடப்பட்ட ஒரு விடயம் என்றும் அவர் தெரிவித்தார். பரீட்சைகளை மையமாக கொண்ட தற்போதைய கல்வி முறைமையினால் சிறுவர்கள் மீது அழுத்தம் ஏற்படுவதாகவும் அவர் கூறினார். இதனால் பெற்றோருக்கு ஏற்படும் அழுத்தம் மற்றும் போட்டித்தன்மையால் உருவாகியிருக்கும் தீமையான சமூக விளைவுகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் புதிய கல்வி சீர்திருத்தத்தின் மூலம் தீர்வு காணப்படும் என்றும் பிரதமர் சுட்டிக்காட்டினார். போஞ்சி மற்றும் கரைமிளகாயை தவிர ஏனைய அனைத்து மரக்கறிகளின் விலைகளும் வேகமாக குறைந்துள்ளதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். பொதுவாக நாட்டின் தற்போதைய பருவநிலை உருளைக்கிழங்கு விளைச்சலுக்கு தகுந்த காலமாகும். ஆனால் தற்பொழுது உருளைக்கிழங்குக்கு பதிலாக வேறு மரக்கறிகள் பயிரிடப்படுகின்றமையால் ஏனைய மரக்கறிகளுக்கான கேள்வி குறைந்துள்ளது. இதனாலேயே மரக்கறிகளின் விலைகளும் வேகமாக குறைவடைவதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டில் சுமார் 10,000 மக்களை உள்ளடக்கிய ஆரம்ப சுகாதார சேவை மையத்தை நிறுவுவதே தற்போதைய அரசாங்கத்தின் முக்கிய நோக்கம் என சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். அதற்கு அமைய 8 பணியாளர்களுடன் செயல்பட உள்ள 100 ஆரம்ப சுகாதார மையங்களை இந்த ஆண்டுக்குள் நிறுவ சுகாதார அமைச்சு திட்டமிட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை அடுத்த 3 ஆண்டுகளில் நாடு முழுவதிலும் 2000 ஆரம்ப சுகாதார சேவை மையங்கள் நிறுவப்பட உள்ளதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கருப்பு ஜூலை நினைவேந்தல் நெல்லியடி பேருந்து நிலையத்திற்கு அருகே நடைபெற்றுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் ஏற்பாட்டில் நேற்று மாலை 7 மணியளவில் இந்த நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றுள்ளது. கட்சியின் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran, மாநகர மற்றும் பிரதேச சபைகளின் தவிசாளர்கள், உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
கொழும்பு மருதானை பகுதியில் போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபடுபவர்களுடன் தொடர்பினை வைத்திருந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட 3 காவல்துறை உத்தியோகத்தர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களை மாலியாகந்த நீதிவான் நீதிமன்றத்தில் பிரசன்னப்படுத்திய போது எதிர்வரும் 31ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். முன்னதாக கொழும்பு மத்திய குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினரால் நடத்தப்பட்ட தேடுதல் நடவடிக்கைகளின் போது ஹீரோயினுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். பின்னர் அவரது கையடக்க தொலைபேசியை பரிசோதித்த போது குறித்த காவல்துறை அதிகாரிகளுடன் தொடர்புடைய பல குரல் பதிவுகள் கண்டறியப்பட்டுள்ளன. இதையடுத்து கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைத்துள்ள 3 காவல்துறை உத்தியோகத்தர்களையும் பணி நீக்கம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஏப்ரல் 21 தாக்குதலுடன் தொடர்புடையவர்கள் விரைவில் சமூகத்திற்கு வெளிப்படுத்தப்படுவார்கள் என பெருந்தோட்ட அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். ஏப்ரல் 21 தாக்குதல் தொடர்பில் தற்போது விசாரணைகள் நியாயமாக முன்னெடுக்கப்பட்டு வருவதை கர்தினால் மல்கம் ரஞ்சித் உள்ளிட்ட அனைவரும் அறிவார்கள் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த காலங்களில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்ட போதிலும் சட்ட ரீதியான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படவில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆனாலும் இன்று சட்டம் முறையாக நடைமுறைப்படுத்தப்படுகிறது என்ற நம்பிக்கை அனைவர் மத்தியிலும் ஏற்பட்டுள்ளதாகவும் பெருந்தோட்ட அமைச்சர் கூறியுள்ளார். ஏப்ரல் 21 தாக்குதலுடன் தொடர்புடையவர்கள் யார் என்பதை வெளிப்படுத்த நீண்ட காலம் எடுத்துக் கொள்ளப்பட மாட்டாது எனவும் பெருந்தோட்ட அமைச்சர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இனிய பாரதியின் சகா ஒருவர் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். தொப்பி மனாப் என்றழைக்கப்படும் திருக்கோவில் பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினரான சி விக்னேஸ்வரனை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். முன்னதாக கடந்த 6ஆம் திகதி இனிய பாரதி கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு கொழும்புக்கு அழைத்து வரப்பட்டிருந்தார். இந்த கைதியை அடுத்து இனிய பாரதியின் முன்னாள் சாரதி கடந்த 9ஆம் திகதி கல்முனை நகரில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார். கைது செய்யப்பட்டவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையிலேயே இனிய பாரதியின் அலுவலகம் முற்றுகையிடப்பட்டு சோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. அவ்வாறு தம்பிலுவை பிரதான வீதியில் இயங்கி வந்த தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் முகாம், தம்பட்டையில் இயங்கி வந்த முகாம், திருக்கோவில் மயானம் போன்றவையும் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. இந்த நிலையில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியைச் சேர்ந்த இனிய பாரதியின் மற்றொரு சகாவான திருக்கோவில் விநாயகபுரத்தைச் சேர்ந்த சின்னத்தம்பி விக்னேஸ்வரன் அவரது வீட்டில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
உலகின் நம்பிக்கையான தலைவர்களின் தரவரிசையில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி முதலிடத்தை பெற்றுள்ளார். அமெரிக்காவை தளமாக கொண்டு இயங்கும் புலனாய்வு நிறுவனம் ஆய்வு ஒன்றை நடத்தியது. குறித்த ஆய்வின் முடிவில் உலக தலைவர்களில் நம்பிக்கையான தலைவர் என்ற அந்தஸ்து மோடி வசமாகியுள்ளது. இதேவேளை இதில் முதல் 8 இடங்களை பிடித்திருக்கும் தலைவர்களின் பெயர்கள் வெளியிடப்பட்டுள்ளன. இரண்டாவது இடத்தில் தென்கொரிய ஜனாதிபதி லியோ மியங் உள்ளார். அர்ஜென்டினாவின் ஜனாதிபதி ஜாவிர் மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளார். இந்த பட்டியலில் 8வது இடத்தில் அமெரிக்கா ஜனாதிபதி உள்ளமை குறிப்பிடத்தக்கது. காசாவில் மனிதாபிமான உதவிகள் வழங்குவதை எளிதாக்குவதற்காக நேற்று முதல் 3 பகுதிகளில் நாளாந்தம் 10 மணி நேர தற்காலிக போர் நிறுத்தத்தை அமல்படுத்துவதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் அறிவித்துள்ளன. காசாவில் பரவலாக பட்டினி மற்றும் மோசமடைந்து வரும் மனிதாபிமான நிலைமைகள் குறித்து கவலைகள் அதிகரித்து வரும் நிலையில் நிவாரணப் பணியாளர்கள் பாதுகாப்பாக செல்வதற்காகவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இந்த தற்காலிக போர் நிறுத்தம் தினமும் காலை 10 மணி முதல் இரவு 8 மணி வரை அமலில் இருக்கும் எனவும் இஸ்ரேலிய பாதுகாப்பு படை அறிவித்துள்ளது. கிரீஸ் நாட்டில் காட்டுத்தீ வேகமாக பரவி வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அங்கு தற்பொழுது வெப்பமான காலநிலை நிலவும் நிலையில் தொடர்ந்தும் காட்டுத்தீ பரவினால் வெப்பம் மேலும் அதிகரிக்கக்கூடும் எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே அங்குள்ள சில பகுதிகளில் வெப்பநிலையானது 44 பாகை செல்சியஸாக பதிவாகியுள்ளது. கிரீஸில் ஏற்பட்டுள்ள தீ பரவலால் அண்டை நாடான துருக்கியில் இதுவரை இல்லாத அளவுக்கு அதிக வெப்பநிலையை பதிவு செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேசம் காசிப்பூர் மாவட்டத்தில் நிலத்தகராறு காரணமாக நபர் ஒருவர் தனது பெற்றோர் மற்றும் சகோதரியை கோடாரியால் தாக்கி கொலை செய்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. தாக்குதலுக்கு பின் குறித்த நபர் சம்பவ இடத்திலிருந்து தப்பி ஓடிவிட்டதாகவும் அவரை கண்டுபிடிப்பதற்கான தேடுதலை உத்தரப்பிரதேச காவல்துறையினர் ஆரம்பித்துள்ளதாகவும் அந்த நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. சந்தேக நபர் தனது தந்தை, தாய் மற்றும் சகோதரியை கோடாரியால் தாக்கியதில் மூவரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த மூவரின் உடல்களும் பிரேத பரிசோதனைகளுக்காக மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் குடும்பத்துக்குள் நீண்ட காலமாக நிலவி வந்த நிலத்தகராறே இந்த கொலைக்கு காரணம் எனவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.